ஃப்ரெண்ட்ஸ், அகில் ரியல் எஸ்டேட் நான் உங்கள் பேசுகிறேன். தென்காசி மாவட்டம் பூலாங்குடியிருப்பு ஊருக்கு அடுத்த கீழ்புறமும் பண்பொழி ஊருக்கு அடுத்த மேல்புறமும் ஒரு தோ தோப்பாக வந்திருக்குங்க. இந்த பாருங்க, இந்த தோப்பு தான். இது வந்து ஒரு மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு. மா, பலா இந்த மாதிரி எல்லா மரமும் நிற்கி பாருங்க. தார் ரோடு பேசிலே இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா பண்பொழி, அதே இப்படி வந்தீங்கன்னா பூலாங்குடி இருப்புங்க. இங்கே வந்து போர்வே, மதுரை போர்வே இருக்கலாம். மதுரை டு கொல்லம் போர்வேலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாங்க. அருமையான தோப்பு. தார் ரோடு பேஸ் மட்டும் முந்நூற்றம்பது அடி இருக்குது. நல்ல தோப்பு, தென்னந்தோப்பு. இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்கள். நேரே பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி வந்து இங்கே பாருங்க, மரம்லாம் நல்லா காய்ச்சிருக்குங்க. பார்ட்டி வந்து ஏக்கருக்கு வந்து எழுபது லட்ச ரூபா கேட்காப்புல. நீங்கள் ஒவ்வொரு ஏக்கராக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். நமக்கு இடத்துக்கு கீழே அந்த ஷெட் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து ஒரு இருபது அடி பாதை ஒரு அறநூறு அடி வரைக்கும் போகுது. அதுலேருந்து ஒவ்வொரு ஏக்கராக உங்களுக்கு பிரிக்கணும். அந்த இருபது அடி பாதையை போட்டு அப்படி பிரித்து தருவாங்க. தெற்கிருந்தே பிரித்து கொடுப்பாங்க. அந்த இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கூட நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை ஏக்கர் வேணால் எடுத்துக்கலாம். பார்ட்டி வந்து ஏக்கருக்கு வந்து எழுபது லட்ச ரூபா கேட்குறாரு. டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்தார். இந்த இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நேரே பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுத்துறேன். இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.